செய்யப்படும் tcs ஊழியர்களுக்கு 2 ஆண்டு ஊதியம். டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் நிறுவனத்தில் சுமார் 6.13 லட்சம் பேர் பணியாற்றி வருகின்றனர். வரும் 2026ஆம் ஆண்டில் 2% ஊழியர்கள் குறைக்கப்படுவார்கள் என tcs அண்மையில் தெரிவித்துள்ளது. இதன்படி சுமார் 12,000 பேர் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என தெரிகிறது. இந்த சூழலில் tcs நிறுவனத்திலிருந்து பணி நீக்கம் செய்யப்படும் ஊழியர்களுக்கு முன்கூட்டியே நோட்டீஸ் வழங்கப்படும். அவர்களின் பணி அனுபவத்தை பொறுத்து 6 மாதங்கள் முதல் 2 ஆண்டுகள் வரையிலான ஊதியம் இழப்பீடாக வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி 8 மாதங்களுக்கு மேல் பணி ஒதுக்கப்படாமல் இருக்கும் ஊழியர்களுக்கு சிறிய அளவிலான இழப்பீடு மட்டுமே கிடைக்கும். 10 ஆண்டுகள் முதல் 15 ஆண்டுகள் வரை பணியாற்றிய ஊழியர்களுக்கு 18 மாதங்கள் ஊதியமாக கிடைக்கும். அதற்கு மேல் பணியாற்றியவர்களுக்கு 24 மாதங்களுக்கான ஊதியம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. பணி நீக்கம் செய்யப்படும் ஊழியர்கள் புதிய வேலைவாய்ப்புகளை தேடுவதற்கு தேவையான உதவிகளை tcs வழங்கும். மேலும் ஓய்வு பெறும் வயதில் இருப்பவர்களுக்கு விருப்ப ஓய்வு திட்டத்தில் நிறுவனத்திலிருந்து வெளியேற்ற ஏற்பாடு செய்யப்படும் என்று tcs வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்தியாவின் முன்னணி IT நிறுவனமான டிசிஎஸ்ஸில் ஆட்குறைப்பு படித்த இளைஞர்களிடையே மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.